இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை, கிட்டத்தட்ட 4.25 மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதம். 11ஆம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாக நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருக்கோம் நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 75% நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 80% நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு 8ஆம் பாவகத்தையோ 12ஆம் பாவகத்தையோ கேது 12ஆம் பாவமோ 6ஆம் பாவமோ கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்ரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள், உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு 8:45க்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா 8:45க்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக 8:44க்கு பிறக்கலாம், இல்லை 8:43க்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற 3 விஷயத்தையுமே பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள் அப்படிங்கிறது பொதுவாகவே பாதிப்பு தான். ரிஷபத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஆடம்பரமாக இருக்கணும், லக்ஸுரியாக இருக்கணும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே ஏதோ இடத்துல பெண்கள் சம்மந்தப்பட்ட கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும், பணம் காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு பணம் வந்து ரொட்டேஷனில் போயிருக்கும், ஆனால் வந்திருக்காது. யார் யார் நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, திரும்பி வந்திருக்காது. ஒரு வேலைக்காக இறங்கியிருப்பீங்க, அந்த வேலை உங்களுக்கு நடக்காமல் இருக்கலாம், ரொம்ப தள்ளி போயிருக்கலாம். நிறைய கேஸில் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி. உடம்பு குரு இப்போ லக்னத்தில் இருக்கிறனால குரு உடம்பை வந்து ரொம்ப ஹெல்த்தில் பிரச்சனை கொடுக்கும். சில பேர் கால்களில், சில பேருக்கு செஸ்ட்டு, சில பேருக்கு அந்த பிளாக்ஸ், கொலஸ்ட்ரால் பிளாக்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டுருக்கும். ஆனால் 10ஆம் இடத்துக்கு இந்த சனி வக்ரம் பெறுகிறார்னா பழைய கம்பெனி, பழைய ஆஃபீஸ், பழைய வேலை, இது எல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். அதில் போய் ஓரளவுக்கு சந்தோஷமாக கொஞ்சமாக காசு பணம் பார்க்குற மாதிரி இருக்கும். பல வருடங்களாக நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ அது கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு கால், மெயினாக தொடை பகுதிகள், முட்டி பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும். தாயார், மாமியார் இவங்களுடைய உடல்நிலைகள், இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய விரிசல்கள் எல்லாமே மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்க்கும் பொழுது எந்த விஷயத்தையுமே உங்களுக்கு இவருக்கு என்ன தெரியும், இவெல்லாம் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான், லாய்க்கப்பட்டு வரமாட்டான்னு சொல்லக்கூடிய நபர்கள் இனிமேல் உங்களை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் கை கொடுப்பாங்க. பொருளாதார தடைகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த தடைகள் எல்லாமே ஆகணும். பேசிக்கலாக அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் எதெல்லாம் பின்னோக்கி போயின்னு இருக்கோ அது அத்தனையுமே இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. அதுலேயுமே rishabam, மகரம், கன்னி அப்படிங்கக்கூடிய ராசிகள் அல்ல லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி நல்ல பணத்தை கொடுக்கும், இழந்த வேலையை கொடுக்கும், இழந்த கௌரவத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தில் நம்பர் 1 உட்காரணும்னா 10ஆம் பாகம் ஒரு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கணும். அதில் சனி வக்கரம் பெறும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக புது விஷயம்லாம் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரிசர்ச்சில் ஈடுபடுவீங்க. எது உங்களால் பண்ண முடியாது நீங்கள் விட்டுட்டீங்களோ அதெல்லாம் மறுபடியும் எடுத்து பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி பெறுப்பீங்க. நிறைய பேருடைய லைஃப்பில் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் கொடுத்துட்டுருக்கோம். பெரிய சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணுறது, லைஃப்பில் கஷ்டங்கள் நிறையா பார்த்துட்டு இருக்கேன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தீர்வு காணக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்தில் இருக்கீங்க. ரிஷபத்துக்கு 80% சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அல்ல தான தர்மங்களில் பண்ணணும்னா கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய, அதாவது ஸ்பெஷலி சேலஞ்ச்டு பீப்புள்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அங்கஹீனமாக இருக்கணும், உடம்பு டிஸ்னா பாதிப்புகள் கொடுக்கணும். அந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு வேளை உணவளித்தால் போதும், பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு போடுங்க, ரொம்ப சந்தோஷமாக.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.